இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தளபதி அதிமுக கூட கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தளபதி ஏன் அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்ட்டு சில பேர் சோசியல் மீடியால சில காரணங்களை முன் வைக்கிறாங்க. அதாவது விஜய் இந்த மாதிரியான விஷயங்களை மனசுல வச்சு அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ தளபதி எதனால அதிமுக கூட கூட்டணி வைக்கணும், அப்படி வச்சா தளபதிக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்றாங்கிறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தளபதி அரசியல் செய்யறதே பெரிய விஷயமா இருக்கு. இப்போதைக்கு தவெக அரசியல் செய்ய களத்துல இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி அதிமுக பாஜக கூட்டணி தான் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது திமுக பாஜக இந்த ரெண்டு கட்சிகளையுமே எதிர்க்கக்கூடிய மனநிலையில தான் ஆரம்பத்துல தளபதி இருந்தாரு. தளபதி பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்ட்டு கடுமையா விமர்சனம் பண்ணாரு. மதசார்பின்மை, சமூக நீதி அப்படிங்கிற கொள்கைக்கு எதிரான பாஜகவோட நிலைப்பாட்டை காரணமா காட்டி அந்த கட்சி கூட எந்த காலத்திலயுமே கூட்டணி இல்லை அப்படிங்கிறத திட்டவட்டமா அறிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம அதிமுக பாஜக கூட்டணியை பொருந்தா கூட்டணி அப்படின்னு எம்ஜிஆர் அண்ட் ஜெயலலிதாவோட உண்மையான தொண்டர்கள் இதை கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இதை விட அதிகமா திமுகவை அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லி தளபதி பயங்கரமா விமர்சனம் பண்ணாரு. ஆனா இப்போ சமூக வலைதளங்கள்ல சில பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜயோட மனநிலை மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது முதலமைச்சர் பதவியை 2031 பாத்துக்கலாம், இப்போதைக்கு களத்துல இருக்க ஒரே வழி அதிமுக பாஜக கூட்டணி தான் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு விஜய் வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. 2026 தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிட்டார் அப்படின்னா அது திமுகவோட எதிர்ப்பு கூட்டணிக்கான வாக்குகளை பிரிக்கும். அப்படி நடந்தா அது மறைமுகமா திமுகக்கு சாதகமா அமையறதுக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்கு. சோ இப்படிப்பட்ட சூழல்ல விஜய் புத்திசாலித்தனமான ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னா அது வலுவான ஒரு கூட்டணி கூட சேர்ந்து சட்டமன்றத்துக்குள்ள போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவை மட்டும்தான் அவர் எடுக்கணும். ஏன்னா புதிய கட்சியான தமிழக வெற்றி கழகம் எடுத்ததுமே நிறைய தொகுதிகளை ஜெயிக்கிறது பெரிய சவாலா இருக்கும். அப்படி இருக்கும்போது அதிமுக மாதிரியான ஒரு வலுவான கட்சி கூட கூட்டணி அமைச்சார் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இது ஆட்சி நிர்வாகம் மற்றும் கள அரசியல் குறித்த அனுபவத்தை பெற உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் பாஜகவோட வாக்கு சதவீதம் குறைவாக இருந்தாலுமே தேசிய அளவில் அந்த கட்சி ஒரு பலமான கட்சி அப்படின்னே சொல்லணும். சோ மத்திய அரசோட ஆதரவு மாநில வளர்ச்சி திட்டங்களுக்கு அவசியம் அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழல்ல தமிழக காங்கிரஸ் 5% ஓட்டு வங்கி தான் வச்சிருக்காங்க. சோ காங்கிரஸ் கிட்ட இருக்க அந்த 5% ஓட்டு வங்கியை வச்சு ஒண்ணுமே செய்ய முடியாது. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது 2006 தேர்தலை சந்திக்கும் போது 8% ஓட்டுகளை வாங்கியிருந்தாலும் ஒரு இடத்துல மட்டும்தான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் 2011 அதிமுக கூட கூட்டணி அமைச்சு சுமார் 28 தொகுதிகளை ஜெயிச்சாங்க. அதே மாதிரி கமலோட மக்கள் நீதி மய்யம் தனிச்சு போட்டியிட்டு ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கல. கமலை கோவை தொகுதியில பாஜகவோட வானதி சீனிவாசன் கிட்ட தோல்வி அடைஞ்சாரு. காங்கிரஸ் கட்சி 2014ல தனிச்சு போட்டியிட்டப்ப அவங்க வாங்கின வாக்கு சதவீதம் 4ல இருந்து 5 மட்டும்தான். சோ அப்படி இருக்கும்போது 5% வாக்கு வங்கியை வச்சு பெரிய அளவுல சாதிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில இருந்து வெளியில வந்தாலுமே திமுகக்கு பெரிய பாதிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. மொத்தத்துல விஜய் அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்காம திமுக பாஜகவை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சாரு அப்படின்னா அதுக்கப்புறம் அவரால் அரசியல் செய்ய முடியாது. சோ இப்போதைக்கு கூட்டணி 2031ல முதலமைச்சர் பதவி அப்படிங்கிற ஒரு இலக்கை மட்டும்தான் விஜய் குறி வைக்கணும். அதுதான் அவரோட அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி இப்போ சமூக வலைதளங்கள்ல செய்திகள் போய்கிட்டு இருக்கு. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.